நிறைய பேர் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி kanji வந்து ரொம்ப ஐடியலாக இருக்கும். இதில் வெந்தயமும் பூண்டு ரெண்டும் சேர்ந்துருக்கு. நம்மளுக்கு இதய நோய் வராமல் தடுப்பதற்கு ஒவ்வொரு மில்லட்டுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. இது வந்து ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷனை குறைக்கும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வரகரிசி வெந்தய பூண்டு kanji பார்க்க போகிறாங்க. அதாவது வரகரிசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கோடோ மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. மில்லட் வகைகளை, அதாவது நம்ம சிறுதானியங்களை வந்து இதுவும் வந்து ஒரு மில்லட். இது வந்து நிறைய சத்துக்கள் அடங்கியது. இதை பற்றி நான் வந்து சமைக்கிறப்ப உங்களுக்கு நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து நம்ம வெந்தயம் சேர்க்குறோம், பூண்டு சேர்க்குறோம். உடல் உள் சூட்டை குறைக்கும் தன்மை இருக்குது. அதோட தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பாலும் வந்து நம்மளுக்கு வந்து புண்களை ஆற்றும் தன்மை வாய்ந்தது. இந்த வெயிலுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு ட்ரிங்க். நம்ம வந்து எதேதோ ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம். ஆனால் நிறைய பேர் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை சேர்த்து எதுவும் குடிக்க முடியாது இருப்பாங்க. அதே நேரம் காஃபி டீ வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக வேணும்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி kanji வந்து ரொம்ப ஐடியலாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரே தடவை மத்தியானம் லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி kanji குடிச்சிட்டாக்கா நம்மளுக்கு வந்து நிறைய நேரத்துக்கு நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே நேரம் வந்து உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வரகரிசி வெந்தய பூண்டு கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரகரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பூண்டு பல் நம்மளுடைய விருப்பம், ஏழுலேருந்து பத்து வரைக்கும் கூட போடலாம். வெந்தயம் அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். தகுந்தளவு உப்பு. இது தேங்காய் பால், முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இந்த வரகரிசியை வந்து வெறும் வாணலியில் நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்து வச்சுருக்கேங்க. அந்த மாதிரி வறுக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த ரொம்ப ப்ரௌனாக மாறக்கூடாது, லேசாக நிறம் மாறணும், வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ இங்கே ஒரு ப்ரெஷர் பேனில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இதில் இந்த வறுத்த வரகரிசியை சேர்த்துக்கலாம். இதோட நம்மளுக்கு விருப்பமான அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இதோடையே வேகணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோட வெந்தயம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை மூடியால் மூடிட்டு வெயிட் வைக்கலாம். ஒரு விசில் என்ன ரெண்டு விசில் வைக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா நம்மளுக்கு கூழ் மாதிரி வேகணும் kanji அப்படிங்கிறதுனால, அதனால தான் ப்ரெஷர் குக் பண்ணுறோம். இதை வந்து வெயிட் வைக்கலாம். ஸ்டீம் வெளியில் வந்துருச்சு, ஆல்ரெடி பாயிலிங் பாயிண்டில் இருக்குது. இதை வெயிட் வச்சிடறேன். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த ப்ரெஷர் சப்சைட் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். இது பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பூண்டு வெந்துடுச்சு, இந்த வரகரிசியும் வெந்துடுச்சு, வெந்தயமும் வெந்துடுச்சு. இப்போ இதோடு வந்து நம்ம தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் அதிகமாக உப்பு பிடிக்காதுங்க, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொதிக்கக்கூடாதுங்க. முக்கியமாக தேங்காய் பாலினுடைய நல்ல குணங்கள் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இப்போ இந்த சூட்டில் ஊற்றிருக்கேன். ஜஸ்ட் அது லேசாக சூடான அப்புறம் நம்ம சூடாக குடிக்கணுன்னாக்கா அந்த மாதிரி, இல்லைன்னா நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் குடிக்கணுன்னாக்கா சும்மாவே தேங்காய் பால் ஊற்றிட்டு அப்படியே குடிக்கலாம். இது வந்து லேசாக கொதிக்கக்கூடாது, அதுக்கு முதல்ல இருக்கிற அளவுக்கு ஆஃப் பண்ணணும். வரகரிசி வெந்தய பூண்டு kanji ரெடி ஆயிடுச்சு. இப்போ முதியோர்களுக்கு நம்ம வந்து என்னென்ன எடுத்துக்கலாம், எந்த டைமில் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய ஒரு இது இருக்கும். நம்மளால் ஜீரணிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். எல்லா உணவும் சாப்பிடணும்னு ஆசை இருந்தாலும் பலதை சாப்பிட முடியாது, பல்லில் பிரச்சனை இருக்கலாம், நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி kanji அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஐடியலாக இருக்கும். இப்போ இதில் வந்து இதில் வெந்தயமும் பூண்டு ரெண்டும் சேர்ந்துருக்கு. ஹார்ட் ஹெல்த்தி, முக்கியமாக வந்து நம்மளுக்கு இதய நோய் வராமல் தடுப்பதற்கு இந்த அலிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து பூண்டில் இருக்குது. அந்த பூண்டு வந்து இரத்த குழாயில் வந்து அடைப்பு ஏற்படாமல் தடுக்கிற தன்மை அதுக்கு இருக்குது. வெந்தயத்தில் வந்து சாலிபிள் ஃபைபர் இருக்குது, இன்சாலிபிள் ஃபைபர் இருக்குது. முக்கியமாக வந்து நம்ம கட் ஹெல்த்தை பற்றி நிறைய பேசுகிறோம். அந்த ரெண்டு ஃபைபரும் இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து நம்மளுடைய சிறுகுடலில் நல்லதே செய்யும் பாக்டீரியாக்கள் வந்து இருக்கிறப்ப அது பல்கி பெருகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பால் இல்லை, வீட்டில் அதை சேர்க்க முடியலனாக்கா அப்படியே வெறும் கஞ்சியாக குடிக்கலாம். இல்லை மோர் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு குடிக்கலாம். ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்கு நினச்சிங்கன்னா இதை ஸ்வீட்டிஷாகவும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். உப்பு சேர்க்காம அதில் கொஞ்சமாக வெள்ளை துருவலோ அந்த மாதிரி ஏதோ போட்டிங்கனாக்கா கொஞ்சம் ஸ்வீட்டிஷாக இருக்கும். அது அவங்கவுங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி இருக்கிறப்ப பூண்டு சேர்க்காதீங்க, வெண் வெறும் வெந்தயமும் வரகரிசியும் சேர்த்திங்கனாக்கா குழந்தைங்களுக்கு ஐடியலாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து யார் யாருக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாற்றி கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய kanji வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றிலையும் நிறைய வித்தியாசங்கள் கொடுக்கலாம். முக்கியமாக நம்ம காம்பினேஷன், அந்த காம்பினேஷன் டேஸ்டியாக இருக்கணும், நல்லா சத்துக்களை கொடுக்கணும். எந்த அளவு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு அளவு இருக்குங்க, அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பில் எடுத்துகிட்டு சூப் பவுல் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாவில் இருக்கிற உமிழ்நீரோட கலந்து சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து முக்கியமாக நம்மளுக்கு carbohydrate digestion takes place from the enzymes in the saliva. அது வந்து ரொம்ப முக்கியம். Sixty percent of the digestion takes place with the help of saliva. அதுக்கப்புறம் தான் நமக்கு உள்ள குடலுக்குள்ளே போனதுக்கப்புறம், நம்ம வயிற்றுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் வந்து புரதம் எல்லாம் ஜீரணமாகும், அங்கே அங்கே இருக்கிற சுரக்கிற அந்த நீர்கள் மூலமாக. அதனால் வந்து எந்த உணவு சாப்பிட்டாலும் இப்போ இதில் ப்ரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. அதுவும் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா கொழுப்பை அதிகரிக்காத ஒரு கார்போஹைட்ரேட் எல்லா மில்லட்ஸ்லேயும் இருக்குது. அதனால் மில்லட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறப்ப நிறைய பேருக்கு வந்து எனக்கு அஜீரணமாகுது, டைஜஸ்டிவில் வந்து ஒரு விழித்த ஏப்பம் வருது, எங்களுக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணாக்க மில்லட்டை வந்து இந்த மாதிரி சமைக்கிறப்போ ஒன்றாகாதுங்க, நம்ம கொஞ்சமாக சாப்பிட்றோம். மற்றபடி சமைக்கிறப்போ நீங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து ரைஸ்லேருந்து மாறுறப்போ உங்களுக்கு வந்து அதிக ஃபைபர் எடுத்துக்கிறதுனால அந்த ப்ளோட்டிங் பிரச்சனை வரலாம். அதுக்கு தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல வாரத்துக்கு ஒரு நாள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அது சூட் ஆகுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து அடுத்த வாரம் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் பண்ணுங்கள். இல்லைன்னா அதுக்கு பிறகு ரெண்டு வாரம் மூணு வாரம் அந்த மாதிரி எடுத்துட்ட பிறகு ஒரு ஆல்டர்னேட் டேஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிறப்ப நம்ம உடம்பு அதுக்கு பழகிடுங்க. முக்கியமாக சர்க்கரை வியாதியை நம்மளுக்கு வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். இதய வியாதிக்கு அடிக்கோலாது. இதய வியாதி வந்தாலும் அதுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதிகமாகாமல் இருக்கும், வராமல் தடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளடக்கியது மில்லட்ஸு. அதனால் அடிக்கடி நம்ம மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உலக அளவில் வந்து மில்லட்ஸை பற்றி நிறைய ப்ராபகண்டா பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக நம்ம நாட்டில் இருந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதனால் நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத்துக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.